அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, கடன் தொல்லை அனைத்தும் தீர, பணம் சேமிப்பாய் தங்க கோடீஸ்வர யோகம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்பட ஒரு அருமையான அற்புதமான ஆன்மீக ஆலோசனை இந்த ஆடியோவில் பதிவிட்டுள்ளேன். நம்பிக்கையோடு கேளுங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயம் நல்லதே உங்களுக்கு நடக்கும். ஆடியோக்கு போகிறதுனால ஒரு தகவல் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நாம் பல ஆன்மீக பொருட்களை, பரிகார பொருட்களை தயார் பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். டிஸ்பிளேல பாருங்கள், நாங்கள் என்னென்ன பொருள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, வீட்டுக்கு, நோய்க்கு, வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டிய பொருள், இப்படி பல ஆன்மீக பரிகார பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருள் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். நான் சொல்கிற இந்த சூட்சமத்தை டிசம்பர் மாதம் பத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மார்கழி நான்காம் நாள் வெள்ளிக்கிழமை செய்யணும். அந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அந்த அன்னைக்கு அனுமன் ஜெயந்தி, அந்த அன்னைக்கு அமாவாசை, மூன்று அற்புதம் அந்த ஒரே நாளில் இருக்குது. சரிங்களா? என்ன செய்கிறீங்கன்னா, அன்று நீங்கள் காலையில் காகத்திற்கு சிறிது சாதம், அதில் கொஞ்சம் கருப்பு எள் நல்லெண்ணெய் விட்டு பிசைந்து காகத்திற்கு உணவாக வைக்க வேண்டும். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அன்று மாலை ஆறு மணிக்குள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் பசுவிற்கு உணவு தர வேண்டும். அதை நீங்கள் கீரை தருவீங்களோ, பழங்கள் தருவீங்களோ, அரிசி கொடுப்பீங்களோ, வெல்லம் கொடுப்பீங்களோ, அது உங்கள் விருப்பம்தான். பசுவிற்கு எந்த பசுவாக இருந்தாலும் சரி, அந்த பசுவிற்கு உணவு கொடுக்கணும். அடுத்தது, அன்று இரவுக்குள் பைரவருக்கு உணவு தரணும். அதாவது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நாய் பைரவருக்கு உணவு தரணும். இந்த மூன்று உணவு தானத்தையும் அந்த ஒரே நாளில் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இறையருளும் முன்னோர்கள் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கும் பொழுது நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். அப்படி வெற்றி கிடைச்சா நிச்சயம் கோடீஸ்வர யோகம் ஏற்படும். நல்லா ஒரு விஷயத்தை ஆழமாக மனசில் உள்வாங்கிக்கோங்க. கோடீஸ்வர யோகம் ஏற்படும், உங்களுக்கு பணம் சேரும் அப்படின்னு நாங்கள் ஒவ்வொரு பரிகாரமாக சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு சும்மா இருந்தால் எதுவுமே நடக்காது. அன்பு சொந்தங்களே, நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு அந்த பரிகாரத்தின் மூலமாக கிடைக்கும் பலன் வெற்றியை தேடித்தரும். அப்போ கூடுதல் முயற்சி எடுக்கணும், தொடர்ந்து அதை பற்றி யோசிக்கணும். கடன் தீர என்ன பண்ணணும், பணம் சேர என்ன பண்ணணும் அப்படின்னு தொடர்ந்து நீங்கள் யோசனை செய்ய புதிய புதிய யோசனைகள் உருவாகும். அந்த யோசனைகளை எது உங்கள் சூழலுக்கு சரியாக வருமோ அதை பின்பற்றி செய்து கோடீஸ்வரன் ஆகணும். இதுதான் சூட்சமம். சரிங்களா? நிச்சயம் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லது கண்டிப்பாக நடந்தே தீரும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆடியோவில் இப்போ உங்களுக்கு ஒரு சூட்சமம் சொல்லியிருக்கீங்களா? இந்த மாதிரி வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஒவ்வொரு மாசமும் பதினெட்டு சூட்சமங்கள் சொல்லித்தரத்துக்காக பண வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போறேன். தொடர்ந்து இது நான்காவது ஆண்டா இந்த குழுவை நான் நடத்துறேன். ஒவ்வொரு வருஷமும் இந்த குழு நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒவ்வொரு மாசமும் அந்த மாசத்திற்குண்டான பணவசிய மந்திர சொல்லோட சேர்த்து பதினெட்டு சூட்சமம். பெரிய பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது, எளிமையான சூட்சமம் தான். நம்பிக்கையோடு செஞ்சா கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க குபேரனா வாழலாம். அது போக ஒவ்வொரு மாசமும் ஒரு குறிப்பிட்ட நாள்ல அந்த குழுவில் சேர அத்தனை பேருக்கும் குபேர யாக பிரார்த்தனை நடைபெற உள்ளது. இந்த குழுவில் சேர உங்களுக்கு விருப்பம்னா டிஸ்பிளே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பணவசிய குழுன்னு தகவல் கொடுங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தரேன். இந்த குழுவின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் குரு காணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்களது அன்னசேவா குழுவின் செலவுக்கு பயன்படுத்தப்படும். வாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் குபேரனாய் வாழலாம். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.